ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்ப்பது பெரிய பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி நாலாம் பத்து மூன்றாம் திருமொழி. இது எட்டாவது பாசுரம். எரிசிதரும் சிரத் செரிசிதரும் சரத்தால் இலங்கையினை தன்னுடைய வரிசிலை வாயில் பெய்து வாய்க்கோட்டம் தவிர்த்துகந்த அரையன் அமரும் மலை அமரரோடு கோணும் சென்று திரிசுடர் சூழும் மலை திருமாலிரும் சோலையதே. எரி சிதறும் சரத்தால் இலங்கையினை தன்னுடைய வரிசிலை வாயில் பெய்து வாய்க்கோட்டம் தவிர்த்து உகந்த அரையன் அமரும் மலை அமரரோடு கோணும் சென்னு திரிசுடர் சூழும் மலை திருமாலிரும் சோலை அதே. எரிசிதரும் சரத்தால் நெருப்பை கக்குகின்ற தன்னுடைய அம்புகளால் இலங்கையினை அப்படின்னு போட்டிருக்கு. இலங்கை யனை அப்படின்னு அர்த்தம் பண்ணியிருக்கா பெரியவா. ராவணனை ராவணனையும் அவனை சார்ந்திருந்த அரக்கர்களையும், இலங்கையினைனா பூமி இல்லை, அங்கே இருக்கிற ராஜாவையும் அவருடைய அரக்கர்களையும் தன்னுடைய வரிசிலை வாயில் பெய்து, தன்னுடைய வரிசிலைனா அழகிய வில்லுக்கு உணவாக்கி அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். அப்படின்னா அர்த்தம் அவளை கபலீகரம் பண்ணிட்டு இந்த வில்லுன்னு புரிஞ்சுக்கோங்க. தன்னுடைய வாயில் பெய்து வாய்க்கோட்டம் தவிர்த்து உகந்த, வாய்க்கோட்டம்னா கோட்டம் அப்படின்னா தப்பு, அநீதி, இது மாதிரி செய்கிறது, புரிஞ்சுங்களா? இவன் வந்து ரொம்ப ஜாஸ்தி பேசுவான். ராவணனா ஒருவரையும் வணங்கேன் அப்படிங்கிற அந்த வாய்க்கோட்டம், அது வாய்க்கோணல், கோணலான பேச்சு. அந்த ராவணனுடைய கோணலான பேச்சை தவிர்த்து அழித்து உகந்த அர்த்தமாக உங்களுக்கு. எரி சிதறும் எரி சிதறும் சரத்தால் இலங்கையினை தன்னுடைய வரிசிலை வாயில் பெய்து வாய்க்கோட்டம் தவிர்த்து உகந்த, அவனை அவனை அழித்து உகந்தாங்கிறதுக்கு பதிலாக அவனுடைய வாய் கொழுப்பினை அடக்கிய அடக்கி உகந்த அரையன் அமரும் மலை, ராமபிரான் அமர்கின்ற மலை. அமரரோடு கோணும் அமரர் அமரர்கள் தேவர்கள், கோணும் அமரர்கள் தேவர்களுக்கு ராஜாவான இந்திரனும், திரு திரி சுடர் திரிகின்ற சுடர்களான சந்திரனும் சூரியனும், அவன் சுத்தின்னு இருக்கு பூமியை ஏதோ சுற்றின்னு இருக்கு, திரிஞ்சுட்டே இருக்குது சுடர். அதனால் திரிகின்ற சுடர்களான சந்திரனும் சூரியனும் சென்று சூழும் மலை. சென்றுன்னு மூணாவது வரியில் இருக்குது, அப்போ இங்கே அர்த்தம் பண்ணிக்கிறோம். சென்று சூழும் சென்று சென்று சூழும்னா பிரதட்சணம் செய்கின்ற திருமாலிரும் சோலை அதே. அர்த்தமாக நினைக்கிறேன். அரையன் ஆனால் ராமனை சொல்கிறார். அமரும் மலை அமரரோடு அமரருடு கோனும் சென்று தேவர்களோடு தேவர்களுடைய இந்திரனான் தேவர்களுடைய கோனான இந்திரனும் திரிசுடர் திரிகின்ற சுடர்களான சந்திரனும் சூரியனும் சென்று சூழும் மலை சென்று பிரதட்சணம் செய்கின்ற மலை திருமாலிரும் சோலை அதே அப்படின்னு பாசுரம் முடியுது. பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். எரிசிதரும் சிரத்தால் இலங்கையினை தன்னுடைய வரிசிலை வாயில் பெய்து வாய்க்கோட்டம் தவிர்த்துகந்த அரையன்னமரும் மலை அமரருடு கோனும் சென்னு திரிசுடர் சூழும் மலை திருமாலிரும் சோலை அதே. நீங்கள் ஞாபகம் வச்சுக்க வேண்டியது வரிசிலை வாயில் பெய்துன்னா அந்த வில்லுக்கு வில்லுக்கு உணவாக கொடுத்துன்னு புரிஞ்சுக்கலாம். வில்லுக்கு உணவு என்ன? அம்பு எது யாரெல்லாம் சாகடிக்கிறானோ அதெல்லாம் அந்த எரி வரிசிலை அந்த வில்லுக்கு உணவு. அதே மாதிரி வாய்க்கோட்டம் ஸோ ரொம்ப சுலபமாக இந்த காலத்தில் தெரிஞ்சுக்கலாம்னா வாய்க்கொழுப்பு, ராவணனுடைய வாய்க்கொழுப்பை அடக்கி அப்படின்னு அர்த்தம் புரிஞ்சுக்கலாம். திரிசுடர் திரிகின்ற சுடர்களான சந்திரனும் சூரியனும் ஞாபகம் வச்சுக்கலாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக.